சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கை என்னான்னு சொன்னால் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மானுடைய ஆட்சி தொடரணும் தொடருது மாண்மிகு புரட்சி தலைவி அம்மாவோடைய அரசு திட்டங்கள் மக்களுக்கு போய் சேரணும் சேருது இதுக்கடையில் அணிகளுக்குள்ளே சில கு குளறுபடிகள் அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு இவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு இந்த கருத்தை சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்னான்னு தெரியல ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு கருத்தை சொல்கிறாங்க இன்னொரு கருத்தை மாற்றி சொல்கிறாங்க சரி அவங்க துணை துணைப்பூச்சியால் எனக்கு அரசியல் இது இதே வேண்டாம் நான் ஒதுங்குறேன்னு சொன்ன பிறகும் கூட பெருந்தன்மையாக அந்த செயலை பாராட்டுறதை விட்டுட்டு அதுக்கு ஒரு தப்பு கணக்கு கண்டுபிடிச்சி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறவங்க எப்படி நியாயம் நம்ம எதிர்பார்க்க முடியும் இப்போ ஒரு பொதுவாக சொல்கிறேன் நீ ஒரு கருத்தை முன்வைக்கிறீங்க அந்த கருத்துக்கு இந்த கழகம் என்னால் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது இந்த இயக்கம் எப்பொழுதும் உடைக்கக்கூடாது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம் அம்மா உருவாக்கிய இயக்கம் என்னால் ப பிளவு என்ற நல்ல எண்ணத்தில் நான் ஒதுங்குகிறேன் பெருந்தன்மை இதை எல்லா அரசியல்வாதிகளும் பாராட்டுறாங்க பொதுமக்களும் பாராட்டுறாங்க கட்சிக்காரங்களும் பாராட்டுறாங்க இப்போ அனுதாபப்படுறாங்க இவ்வளோ ஒரு நல்ல எண்ணம் கொண்டவரை நம்ம தப்பாக நினச்சிட்டோமே அந்தளவுக்கு ஒரு பெருந்தன்மை இருக்கு கட்சியவே காக்கக்கூடிய நல்ல எண்ணத்தில் இன்றைக்கி இப்போ விலகி இருக்காரு அவரை பாராட்டுறது விட்டுவிட்டு அவரவே இன்னும் குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா இது என்ன விதத்தில் நியாயம் இல்லை சார் இணைப்புன்றது ரெண்டாவது விடுங்க எங்களுக்கு என்ன அவசியன்றேன் நீ தான் இங்கே கட்சியை விட்டு விளைய போனீங்க வாங்க வார்த்தை வச்சிங்க எல்லாம் விளையாங்க விளையிட்டாங்க இன்னும் என்னத்துக்கு பேசுறீங்க பேசிவிட்டு வா இன்னைக்கு கட்சி நல்லா இருக்கும்னு நினச்சா ரெட்டலை வேணும்னு நினச்சா வந்து பேசு என்னப்பா நாடகம் இது அவர் தானே பேசினாரு அவங்க என்ன டிமாண்டு கேட்குறாங்கன்றது எனக்கு தெரியாது எங்களுக்கு தேவை அம்மா ஆச்சு நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதில் தான் நிற்கிறோம் ரைட்டா துணை பொதுச் இந்த கழகத்தை வந்து நல்ல முறையில் போகணும்னு சொல்லி ஒதுங்குறாரு அவருடைய செயலை நாங்கள் பாராட்டுறோம் அவ்வளோதான் முதலமைச்சர் எங்கள் முதலமைச்சர் திமுக முதலமைச்சர் தலைவி அம்மாவுடைய அரசு நடக்குது அம்மாவால் வெற்றி பெற்ற ரெட்டையில் வெற்றி பெற்ற திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நானும் வெற்றி வேலை போய் முதலமைச்சரை பார்த்து சில விஷயங்களை பேசிட்டு வந்த அவ்வளவுதான் இது நாங்கள் கட்சி இணைப்புக்கோ அதுக்கோ நாங்கள் போகல எங்களுடைய தொகுதி பிரச்சனையை போய் பேசிட்டு வந்தோம் அவ்வளவுதான் அது அவங்ககிட்ட தான் கேட்கணும் எங்களுக்கு நியாயமான முறைப்படி நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம் நியாயமாக துணை பொதுச்சியாளர் அரசை விட்டு ஒதுங்கி நிற்கிறாரு இனிமேல் பற்றி தான் இறங்கி வந்து சில விஷயங்களை பேசி இயக்கம் ஒன்று சேர்கிறதுக்கு வரணுமே தவிர இன்னமும் நீங்க எங்க மேல குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருந்தால் இது உள்நோக்கத்தோடு செய்யக்கூடிய செயல் என்பதை தெரிவித்துக் இல்லைப்பா ஏ சத்தியமா சொல்றேன் சத்தியமா சொல்றேன் அம்மா மீது ஆணையாக சொல்றேன் நீதி விசாரணை வேணும் அறுபது நாள் முதலமைச்சராக இருந்தவர் திரு ஓ பன்னீர்செல்வம் அப்பல்லோ மருத்துவமனை மருத்துவம் பார்த்துச்சு இருந்து எய்ம்ஸ் மருத்துவமனையிலேருந்து மருத்துவர்கள் வர வரவழைக்கப்பட்டார்கள் யாரோட கண்ட்ரோல் இருக்குது எய்ம்ஸ் மருத்துவமனை மத்திய அரசு மருத்துவமனை யாரெல்லாம் நீங்கள் விசாரணைக்கு அப்போ ஓ பன்னீர்செல்வத்தை விசாரணை கூப்பிட்ணேன் பிரதமர் மோடியை விசாரணைக்கு கூப்பிடணேன் எய்ம்ஸ் மருத்துவமனை விசாரணை கூப்பிடு லண்டன் டாக்டரை விசாரணை கூப்பிடு சிங்கப்பூர் டாக்டரை விசாரணை கூப்பிடு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாங்க எங்களுக்கு மருமா மருமன்ட்டு எத்தனை நாளைக்குப்பா நீங்கள் சொல்லுவீங்க அறுபது நாள் முதலமைச்சராக இருக்கும்போது உனக்கு மர்மம் தெரியல முதலமைச்சர் பதவி விட்ட பிறகு இன்னுமே அதை பேசிக்கி இருக்குது நியாயமான முறையல்ல தனிப்பட்ட தங்களுடைய ஆதாயத்துக்காக தான் கரெக்ட் இதை புரிஞ்சுக்கிட்டா சரி அதை மக்கள்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லுங்க